அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான கிரிக்கெட் அப்டேட்ல நாம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய அணிக்கு எதிரான ஐந்தாவது மற்றும் கடைசி டி டுவெண்ட்டி போட்டியில் நியூசிலாந்து அணி நாற்பத்தி ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வி அடைய தோல்வியை வந்து தழுவி இருந்தாங்க. இது குறித்த முழுமையான தகவலோடு இந்திய அணியுடைய அடிதாங்க முடியாம பவுண்டரி கோட்டை தள்ள சொன்ன நியூசிலாந்து கேப்டன் குறித்து பல்வேறு சுவாரஸ்யமான பரபரப்பான கிரிக்கெட் அப்டேட்ஸையும் தொடர்ந்து நீங்க தெரிந்த பலன் பெற வீடியோ கப்பை நாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதாவது தற்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா நியூசிலாந்து அணிக்கு இடையிலான கிரிக்கெட் டி டுவெண்ட்டி தொடர் வந்து நடைபெற்றிருக்கக்கூடிய பட்சத்தில் இந்திய அணிக்கு எதிரான ஐந்தாவது அப்படி இல்லை ஐந்தாவது மற்றும் கடைசி டி டுவெண்ட்டி போட்டியில் பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து அணி நாற்பத்தி ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் வந்து தோல்வியை தழுவியிருந்தது. இதன் மூலமாக நான்குக்கு ஒன்று அப்படின்ற கணக்கில் தொடர இழந்திருந்தாங்க. போட்டி முடிந்த பிறகு பேசிய நியூசிலாந்து கேப்டன் மிட்சல் சாண்டனர் இந்திய அணியுடைய பேட்டிங் வலிமை குறித்தும் மைதானத்தின் அளவு குறித்தும் புலம்பியிருந்தார். இந்த தொடரின் நான்கு போட்டிகளில் இந்திய அணி பேட்டிங் அதிரடியாகவே ஆடியிருந்தாங்க. அதன் உச்சமாக ஐந்தாவது போட்டியில இருநூற்றி எழுபத்தி ஒரு ரன்கள் குவித்திருந்தாங்க இந்திய அணி. அதை துரத்திய நியூசிலாந்து அணி போராடி இருநூற்றி இருபத்தி ஐந்து ரன்கள் குவித்திருந்தது. ஆனாலும் வெற்றி பெற முடியல. இதையடுத்துதான் நியூசிலாந்து கேப்டன் பவுண்டரி எல்லைக்கோட்டை பற்றி பேசியிருந்தார். இந்திய அணியுடைய இமாலய ஸ்கோர் மற்றும் தொடர் தோல்வி குறித்து பேசிய மிட்சல் சாண்டனர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்திய அணி சொந்த மண்ணில் விளையாடும் போது அவர்களை வீழ்த்துவது மிக கடினம் என்பதை தொடரின் ஆரம்பத்திலேயே நான் சொல்லியிருக்கேன். அது அது வந்து தற்போதும் நிரூபணமாகி இருக்கிறது. தங்களுடைய பந்து வீச்சாளர்களை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னா மைதானத்தின் எல்லைக்கோட்டை இன்னும் கொஞ்சம் பின்னால தள்ளி வைத்திருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சிரித்து கொண்டே சொல்லியிருக்காரு. இந்திய பேட்ஸ்மேன்கள் அடித்த சிக்சர்கள் மைதானத்தை தாண்டி சென்றதை குறிக்கும் விதமாக அவர் இவ்வாறு தெரிவித்திருந்தார். தொடர்ந்து பேசிய அவர், முடிவுகள் எங்களுக்கு சாதகமாக அமையவில்லை அப்படின்னாலும் இந்த தொடர் முழுவதுமே ஒரு விறுவிறுப்பான கிரிக்கெட்டாகவே அமைந்திருந்தது. ஒவ்வொரு போட்டியிலையும் எங்களுக்கு புதிய சவால்களும் இருந்தன. பந்து வீச்சாளர்கள் மற்றும் பேட்ஸ்மேன்கள் அப்படின்னு இரு தரப்பினரும் கடும் நெருக்கடிக்கு உள்ளாகியிருந்தாங்க. இது போன்ற நெருக்கடியான சூழல்ல விளையாடுவது உலக கோப்பை தொடருக்கு செல்லும் எங்களுக்கு சிறந்த பாடமாகவே அமையும் அப்படின்னு சொல்லியிருந்தார். பந்து வீச்சு குறித்து கவலை தெரிவித்த சாண்டனர், எதிர் அணியினர் பவுண்டரி மற்றும் சிக்சர்களாகவே விளாசும் போது அவர்களை கட்டுப்படுத்துவது எளிதல்ல. ஆடுகளங்கள் பேட்டிங்கிற்கு சாதகமாக இருக்கும்போது இருநூற்று முப்பது ரன்கள் அடித்தால் கூட போதாது என்ற நிலை இருக்கிறது. பெரிய ஓவர்களை கட்டுப்படுத்தி ஓவருக்கு பதினைந்து அல்லது பதினாறு ரன்களுக்குள் மட்டுப்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். இதுவே நாங்க கற்றுக்கொண்ட பாடம் அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்த போட்டியில இந்திய அணி இருநூற்று எழுபத்தி ஒரு ரன்கள் குவித்திருந்தாங்க. நியூசிலாந்து பந்து வீச்சாளர்கள் மிட்சல் சாண்டனர் அறுபது ரன்கள், கைல் ஜெமிசன் ஐம்பத்தி ஒன்பது ரன்கள், ஜேக்கப் டஃபி ஐம்பத்தி மூணு ரன்கள் என அனைவரும் ஐம்பது ரன்களுக்கு மேல வாரி வழங்கினாங்க அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. இறுதியில நியூசிலாந்து அணி இருநூற்று இருபத்தி ஐந்து ரன்களுக்கு ஆட்டத்தையும் இழந்திருந்தது. அது மட்டும் இல்லாம நியூசிலாந்து அதி அணிக்கு எதிரான ஐந்தாவது கடைசி டி டுவெண்டி போட்டியில் இந்திய அணி கேப்டன் சூரியகுமார் யாதவ் வரலாற்று சாதனை ஒன்றையும் படைத்திருந்தார். சர்வதேச டி டுவெண்டி போட்டிகளில் அதிவேகமாக மூணாயிரம் ரன்களை கடந்த வீரர் என்ற பெருமை அவர் பெற்றிருக்கிறார். சர்வதேச டி டுவெண்டி கிரிக்கெட்ல மூணாயிரம் ரன்களை எட்டுவதற்கு ஒரு வீரர் எதிர்கொண்ட பந்துகளின் அடிப்படையில் இந்த சாதனை கணக்கிடப்படுகிறது. அதன்படி சூரியகுமார் யாதவ் வெறும் ஆயிரத்தி எட்நூற்று இருபத்தி இரண்டு பந்துகள்ல மூணாயிரம் ரன்களை கடந்தது புதிய உலக சாதனை படைத்திருக்கிறது. இதற்கு முன்னதாக ஐக்கிய அரபு அமீரக வீரர் முகமது வாசிம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு பந்துகள்ல இந்த மைல்கல்லை எட்டியதே சாதனையாக இருந்தது. அதனை சூரியகுமார் யாதவ் முறியடித்திருக்கிறார். மேலும் இங்கிலாந்து கேப்டன் ஜோஸ் பட்லர் இரண்டாயிரத்து அறுநூற்றி ரெண்டாயிரத்து அறுபத்தி எட்டு பந்துகள்ல பந்துகள், ஆஸ்திரேலியாவினுடைய ஆரோன் பெஞ்ச் ரெண்டாயிரத்து எழுபத்தி ஏழு பந்துகள் மற்றும் டேவிட் வார்னர் ரெண்டாயிரத்து நூற்று பதிமூணு பந்துகள் ஆகிய ஜாம்பவான்களையும் பின்னுக்கு தள்ளியிருக்கிறார். இந்திய அளவில் ஒப்பிடும்போது ரோஹித் சர்மா இரண்டாயிரத்து நூற்று நாற்பத்தி ஒன்பது பந்துகள்லையும் விராட் கோலி இரண்டாயிரத்து நூற்று அறுபத்தி ஒன்பது பந்துகள்லையும் மூணாயிரம் ரன்களை கடந்திருந்தாங்க. இவர்கள் இருவரையும் விட மிக குறைந்த பந்துகள்ல சூரியகுமார் யாதவ் இந்த சாதனையை எட்டியிருக்கிறது அவரது அதிரடி ஆட்டத்திற்கு சான்றாகவே இருக்கிறது. இந்த போட்டியில டாஸ் வென்று முதலில பேட்டிங் செய்த இந்திய அணிக்கு அபிஷேக் சர்மா முப்பது மற்றும் சஞ்சு சாம்சன் ஆறு ஆகியோர் ஆட்டமிழக்க நாற்பத்தி எட்டு ரன்களுக்கு இரண்டு விக்கெட்டுகள் என்ற நிலையில் களமிறங்கிய சூரியகுமார் யாதவ் இஷான் கிஷானுடன் இணைந்து ருத்ரதாண்டவம் ஆடினார். நியூசிலாந்து பந்து வீச்சாளர்களை மைதானத்தின் நாலாபுரமும் சிதறடித்த சூரியகுமார் முப்பது பந்துகள்ல நான்கு பவுண்டரிகள் மற்றும் ஆறு சிக்சர்கள் உள்பட அறுபத்தி மூணு ரன்கள் குவித்து ஆட்டமிழந்தாங்க. மறுமுனையில இஷான் கிஷான் வான வேடிக்கை காட்டினார். அவர் நாற்பத்தி மூணு பந்துகள்ல நூற்று மூணு ரன்கள் குவித்து ஆட்டமிழந்தார். இந்திய அணி இருபது ஓவர்கள் முடிவுல ஐந்து விக்கெட் இழப்புக்கு இருநூற்று எழுபத்தி ஒரு ரன்கள் குவித்திருந்தது.
ஹர்திக் பாண்டியா பதினேழு பந்துகள்ல நாற்பத்தி இரண்டு ரன்களையும் குவித்திருப்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரில் இந்தியாவுக்கு எதிரான லீக் போட்டியை மட்டும் புறக்கணிக்க போவதாக பாகிஸ்தான் அரசு அறிவித்திருந்தாங்க. இந்த முடிவு பெரும் விவாதங்களை கிளப்பியிருக்கக்கூடிய நிலையில் ஒருவேளை இறுதிப் போட்டியில் இந்தியாவும் பாகிஸ்தானும் மோதினா அப்போதும் பாகிஸ்தான் விளையாடாமல் புறக்கணிக்குமா என்று இங்கிலாந்து அணியின் முன்னாள் கேப்டன் கெவின் பீட்டர்சன் கேள்வி எழுப்பியிருந்தார். இந்தியா மற்றும் இலங்கை இணைந்து நடத்தும் டி டுவெண்டி உலக கோப்பை தொடர் வரும் சனிக்கிழமை தொடங்குகிறது. இதுல பங்கேற்க பாகிஸ்தான் அணிக்கு அந்நாட்டு அரசு அனுமதி வழங்கியிருந்தாங்க. இருப்பினும் பிப்ரவரி பதினைந்தாம் தேதி கொழும்பில் நடைபெறவிருந்த இந்தியாவுக்கு எதிரான ஏ பிரிவு லீக் போட்டியில் மட்டும் களமிறங்க வேண்டாம் என அணிக்கு உத்தரவிடப்பட்டிருக்கிறது. பாகிஸ்தான் அரசின் அதிகாரப்பூர்வ எக்ஸ் தளத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஐசிசி டி டுவெண்டி உலகக்கோப்பையில் பாகிஸ்தான் கிரிக்கெட் அணி பங்கேற்க பாகிஸ்தான் இஸ்லாமிய குடியரசு அரசு ஒப்புதல் அளிக்கிறது. இருப்பினும் பிப்ரவரி பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று இந்தியாவுக்கு எதிராக திட்டமிடப்பட்டிருக்கக்கூடிய போட்டியில் பாகிஸ்தான் அணி களமிறங்காது என்று பதிவிடப்பட்டிருக்கிறது. பாதுகாப்பு காரணங்களை காட்டி வங்கதேச அணி தங்களின் போட்டிகளை இங்கிலா இந்தியாவில் இருந்து இலங்கைக்கு மாற்று கோரியிருந்தாங்க. ஆனா ஐசிசி இந்த கோரிக்கையை நிராகரித்ததால் வங்கதேச அணி தொடர்ல இருந்து நீக்கப்பட்டு ஸ்காட்லாந்து அணிக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டது. ஐசிசியின் இந்த இரட்டை நிலப்பாட்டை கண்டிக்கும் விதமாகவே பாகிஸ்தான் இந்த புறக்கணிப்பு முடிவை எடுத்துள்ளதாக பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரிய தலைவர் மொஹசின் நக்வி முன்னதாகவே குறிப்பிட்டிருந்தார். பாகிஸ்தானினுடைய இந்த திடீர் முடிவு குறித்து பல முன்னாள் வீரர்கள் கருத்து தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில இங்கிலாந்து அணியுடைய முன்னாள் அதிரடி வீரர் கெவின் பீட்டர்சன் தனது எக்ஸ் தளத்துல ஒரு முக்கியமான கேள்வியை முன்வைத்திருக்காரு. அவர் தனது பதிவுல குரூப் சுற்று மற்றும் பிளே ஆஃப் சுற்றுகளின் அடிப்படையில் இந்த உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் இந்தியாவும் பாகிஸ்தானும் சந்திக்க முடியுமா என்று எனக்கு தெரியல. ஆனா ஒருவேளை அப்படி ஒரு சூழல் அமைந்தா உலகக்கோப்பை இறுதிப் போட்டியையும் பாகிஸ்தான் புறக்கணிக்குமா என்ற கேள்வியையும் எழுப்பியிருந்தார். பீட்டர்சனின் இந்த கேள்வி பாகிஸ்தானின் முடிவில் இருக்கக்கூடிய சிக்கல்களை சுட்டிக்காட்டுவதோடு கிரிக்கெட் உலகத்தில் புதிய விவாதத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. பாகிஸ்தான் அணி போட்டியில விளையாட வராவிட்டால் ஐசிசி விதிகளின்படி இந்திய அணிக்கு வெற்றி வழங்கப்பட்டு இரண்டு புள்ளிகள் வழங்கப்படும். இது இந்திய அணிக்கு சாதகமாகவே அமையும். என்றாலும் கோடிக்கணக்கான ரசிகர்கள் எதிர்பார்த்து காத்திருந்த இந்தியா பாகிஸ்தான் போட்டி நடைபெறாதது பெரும் ஏமாற்றத்தையும் அளிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாம உலக அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடர்ல இந்தியாவுக்கு எதிரான போட்டியை புறக்கணிப்பதாக பாகிஸ்தான் அறிவித்திருக்கக்கூடிய நிலையில அந்நாட்டு கிரிக்கெட் வாரியத்தின் மீது சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் ஐசிசி கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு இந்திய அணியின் முன்னாள் ஜாம்பவான் சுனில் கவாஸ்கர் வலியுறுத்தியிருக்கார். இந்தியா மற்றும் இலங்கை இணைந்து நடத்தக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடர் பிப்ரவரி ஏழாம் தேதி தொடங்குது.
இந்த தொடரில் சல்மான் அலி ஆகா தலைமையில பாகிஸ்தான் அணி பங்கேற்க அந்நாட்டு அரசு அனுமதி அளித்தாங்க. ஆனா பிப்ரவரி பதினைந்தாம் தேதி கொழும்பு நகர்ல நடைபெற இருக்கக்கூடிய இந்தியாவுக்கு எதிரான குரூப் ஏ போட்டியில மட்டும் பாகிஸ்தான் அணி விளையாடாது அப்படின்னு நிபந்தனை விதிக்கப்பட்டிருந்தது. அரசின் இந்த முடிவை பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியமும் ஏற்றுக்கொண்டிருக்கிறது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாம தற்போது பார்த்தீங்க அப்படின்னா பாதுகாப்பு மற்றும் வீரர்களினுடைய விடுப்பு தொடர்பான பிரச்சனைகளால் வங்கதேச அணி உலகக்கோப்பை தொடர்ல இருந்து நீக்கப்பட்டிருந்தது. இந்த விவகாரத்தில் ஐசிசி இரட்டை வேடம் போடுவதாக குற்றம் சாட்டிய பாகிஸ்தான் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையிலேயே இந்தியாவுடனான போட்டியை புறக்கணிப்பதாக அறிவித்திருந்தாங்க. இருப்பினும் பாகிஸ்தான் அணியினுடைய இந்த செயல் கிரிக்கெட் விதிகளை மீறுவதாக இருக்கிறதுனால அவர்களுக்கு தடை அல்லது அபராதம் விதிக்கப்படலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது.